Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான துவையல் தான் பார்க்க போகிறோம். இந்த துவையல் வந்து இட்லிக்கு தான், நம்ம வந்து இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து நல்ல நெத்து தேங்காவாக எடுத்துக்கோங்க. எலசான தேங்காவில் இது நல்லாவே இருக்காது. நல்லா நெத்து தேங்காவாக எடுத்துகிட்டு நான் வந்து பல்லு பல்லாக கீனி இருக்கேன். நீங்கள் வந்து துருவி சேர்க்குற நீங்களாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதை மாதிரி கீனி சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து ஃபஸ்ட்டு தேங்காவை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அதுக்கப்புறம் மற்ற பொருள் சேர்க்குறத பார்க்கலாம். இந்த துவையல் மட்டும் வச்சுட்டு நீங்கள் இட்லி தோசை எது சாப்பிட்றீங்களோ, நீங்கள் நார்மலாக 5 இட்லி சாப்பிட்றீங்கன்னா கூட எக்ஸ்ட்ரா 3 இட்லி சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது தேங்காவை நல்லா அரைச்சாச்சு. இது கூட ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 2 பல் பூண்டு. பூண்டு நிறைய சேர்க்க வேண்டாம், 2 பல் போதும். அந்த பூண்டு வாசனை இருக்கணும், ஆனால் அது வந்து ஓவர் ஆகிடக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அவ்வளோதான். இதை இப்போ நல்லா நைஸாக நான் அரைச்சிட்டேன். நம்ம வந்து பவுலில் மாற்றிக்கலாம். இன்றைக்கி theangaithuvaiyal நான் எதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன்னா இட்லிக்கு தான். இங்கே பாருங்கள், சுட சுட இட்லி ரெடி ஆகிடுச்சு. இது கூட theangaithuvaiyal வச்சு சாப்பிடும்பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாம். சூப்பராக நம்மளோட theangaithuvaiyal ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இட்லியோட இதை வச்சு சாப்பிட வேண்டியது தான். சுட சுட இட்லி, இது கூட இந்த theangaithuvaiyal. இப்போ நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எனக்கு இந்த தேங்காய் நைட்லலாம் செட் ஆகாது, பகல்லலாம் செட் ஆகாதுன்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் ஒரு வாட்டி சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து இதை விடுறதுக்கு மனசு வராது. இந்த துவையல் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டா தப்பில்லை, ஒன்றும் பண்ணாதுன்னா கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். சூப்பராக நம்மளோட theangaithuvaiyal வித் இட்லி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.